ஹார்ட்ல ப்ராப்ளம்னா நெஞ்சில் மட்டும் தானே வலிக்கணும், எதுக்காக கையில் வலிக்குதுன்னு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுக்கான ரீசன் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் டாக்டர் சுவாமிநாதன், ஃபிசியோதெரபிஸ்ட். நம்ம இதயம் நெஞ்சில் தான் இருக்குது. ஆனாலும் Heart attack வரவங்களுக்கு லெஃப்ட் ஹேண்டில் பெயின் இருக்கிறதா நம்ம நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இது எதனால நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நார்மலாக ஒரு பெயினோ சென்சேஷனோ நம்ம பாடியில் ஏற்படுறத மூளைக்கு எப்படி சிக்னலாக போகுதுன்னு நம்ம பார்த்துட்டு வருவோம். இது ஒரு 3 ஸ்டேஜாக நடக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் வந்து பாடியில் இருக்க ரிசெப்டார்லேருந்து நம்ம ஸ்பைனல் கார்டுக்கு ஒரு சிக்னல் போகுது. இது ஸ்டேஜ் 1. செகண்ட் ஸ்டேஜ் வந்து நம்ம ஸ்பைனல் கார்டுலேருந்து நம்ம பிரெயினுக்கு நடுவில் இருக்கிற தலாமஸ் அந்த ரீஜன் வரையும் சிக்னல் எடுத்துகிட்டு போகிறதா நம்ம செகண்ட் ஸ்டேஜ்னு சொல்கிறோம். தேர்ட் ஸ்டேஜ் தலாமஸ்லேருந்து சென்சரி கார்டெக்ஸ், பிரெயினில் இருக்கிற நிறையா பார்ட்டில் வந்து சென்சேஷனை உணரக்கூடிய பார்ட் தான் சென்சரி கார்டெக்ஸ். இந்த ரீஜன் தலாமஸ்லேருந்து சென்சரி கார்டெக்ஸ் போகிறதா நம்ம தேர்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இந்த சென்சரி கார்டெக்ஸில் தான் நம்ம வந்து எல்லா பெயினையும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சென்சரி கார்டெக்ஸில் தான் நம்ம பெரும்பாலான உணர்வுகளை நம்ம ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் உள்ளுறுப்புலேருந்து வர சிக்னல்ஸ் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் சென்சரி கார்டெக்ஸ் போய் ரீச் பண்ணுது. இப்போ நம்ம ஹார்ட்டுக்கு வருவோம். ஹார்ட்டில் ஒரு ப்ராப்ளம் வரப்போ ஸ்டேஜ் 1 பெயின் சிக்னல்ஸ் ஹார்ட்லேருந்து அந்த பெயின் சிக்னல்ஸ் கேரி ஆகி ஸ்பைனல் கார்டுக்கு போகுது. ஸ்பைனல் கார்டுலேருந்து மூளைக்கு இந்த சிக்னல்ஸ்லாம் போகிறதுக்கு முன்னாடி ஹார்ட்டை விட உணர்வு திறன் அதிகமாக இருக்கிற கை மற்றும் கீழ்த்தாடையில் உள்ள நரம்புகள்லாம் வந்து பெயின் சிக்னல்ஸை எடுத்துகிட்டு போகுது. இதனால மூளைக்கு போகிற சிக்னல் வந்து ஷோல்டர்லேருந்தும் ஜாலேருந்தும் வர மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோம். இது எப்படின்னா ஒரே இபி மீட்டரில் வந்து ரெண்டு வீட்டுக்கு கரண்ட் போகிற மாதிரி. அந்த இபி லைனில் உங்களுக்கு வோல்டேஜ் அதிகமாக இருந்தால் ரெண்டு வீட்டுக்குமே வோல்டேஜ் அதிகமாக கிடைக்கும். இதே மாதிரி தான் நமக்கு பெயின் வந்து ஹார்ட்டில் தான் இருந்தாலும் அதோட சிக்னல்ஸ் கேரி பண்ணிட்டு போகும்போது நம்ம ஷோல்டர்லேயும் தெரியுது, நம்ம ஜா போன்லேயும் தெரியுது. இதனால தான் Heart attack வரும்போது நமக்கு கைவலி ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் இது வரைக்கும் எதனால் இந்த வலியோட சிக்னல் வந்து இப்படி மாறி மாறி போகுதுன்னு மெடிக்கல் ரிசர்ச் டீமால கூட இன்னும் எக்ஸாக்டாக சொல்ல முடியல. அதே மாதிரி தான் மூளையுமே வலி இருக்குன்னு சொல்ல முடியுது, ஆனால் அந்த வலி எங்கேருந்து வருதுன்னு எக்ஸாக்டாக அதால் கண்டுபிடிக்க முடியல. இதே போல் வலி ஒரு இடத்துலையும் அதோட காரணம் இன்னொரு இடத்துலையும் இருக்கிறது தான் நம்ம வந்து ரெஃபர்டு பெயின் அப்படின்னு சொல்லுவோம். இது நம்மளால மாற்ற முடியாது. இந்த ரெஃபர்டு பெயினை நம்ம ஹார்ட்ல மட்டும் தான் ஃபீல் பண்ணுறோமானா கிடையாது. வயிற்றுப்புண், கிட்னிக்கல் இது போல பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து இடுப்பு வலி வரும். கல்லீரல் பிரச்சனை, பித்தப்பைக்கல் இதே மாதிரிலாம் இருந்தால் நமக்கு வந்து ஷோல்டர் பெயின் தெரியும். இதேமாரி ரெஃபர்டு பெயின்ஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதனால எப்போ எந்த வலி வந்தாலும் அதை அலட்சியப்படுத்தாமல் பக்கத்தில் இருக்க டாக்டரை உடனே போய் பாருங்க. எந்த இஷ்யூஸும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகிக்கலாம். பிரச்சனை அதிகமானதுக்கப்புறம் போனீங்கன்னா டாக்டருக்கும் சிரமம், உங்களுக்கும் சிரமம். So be healthy, stay healthy. Thank you. அப்புறம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
குடி குடி கெடுக்காத சொன்னாரு தாத்தா. அந்த கருத்தை.